Sarasus Kolam சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். Sarasus Kolam சேனலில் சமீப நாட்களாக நான் வந்து கொஞ்சம் கோலம் வீடியோ அப்லோட் பண்ணவே இல்லைங்க. இருந்தாலும் நான் முன்னாடி போட்ட கோலத்தை எல்லாம் பார்க்கும்போது இது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் வந்துச்சு. கோலப்பிரியர்கள் எல்லாருமே கார்த்திகை மாதம் ஆரம்பித்தாலே கார்த்திகை தீபத்திலிருந்து அடுத்ததாக மார்கழி மாதம், தை மாதம், அடுத்தடுத்து வர்ற மாதங்கள்லேயும் நம்ம வந்து வாசலில் அழகழகாக கோலம் போட்டு வண்ண வண்ணமாக காவி கட்டி கலர் கோலம் போட்டு இந்த மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு கோலம் ரொம்ப விரும்பி போடுறவங்க எல்லாருமே நினப்போம். அந்த மாதிரி தான் எனக்கும் இந்த கோலத்தை எல்லாம் பார்க்கும்போது மனசில் ஒரு ஆசை வந்துச்சு. அதனால் சரி இந்த கோலத்தை எல்லாமே உங்களுக்கும் காட்டலாமே, இதெல்லாம் நான் முன்னாடி போட்ட கோலம்தான், இருந்தாலும் கோலப்பிரியர்கள் இந்த கோலத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி நம்மளும் போடலாமே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கும் வரும். அதனால தான் இந்த கோலத்தை எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த மாதிரி நிறைய கோலங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு என்னுடைய சேனலில் கோலம் வீடியோ கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சரசு சமையல் சேனல்லையுமே கோலங்கள் வீடியோ நான் கொடுத்துருக்கேங்க. இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக போடக்கூடியது தான். அதனால் பார்த்தாவே நம்ம வந்து டிசைன் வந்து கையில் ஈஸியாக வரைஞ்சிடலாங்க. அதனால் இன்றைக்கி இந்த கோலங்கள் எல்லாத்தையுமே நான் உங்கள் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேங்க. வாசலில் கோலம் போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு தெய்வீகமானதுங்க. இது ஒரு கலை. இந்த கலை வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கும்போது அதை வெளிப்படுத்துறதுல நமக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குங்க. காலையில் எழுந்திருச்சு வாசல் தெளித்து வாசலில் நம்ம கோலம் இட்டாவே மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அந்த கோலத்தை இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம வாசலில் கோலம் போடுறதுல ஒரு ஈடுபாடு இருக்கணுங்க. நான் எப்பயுமே வெளியில் எங்கே போனாலுமே யார் வீட்டு வாசலில் கோலம் போட்டிருந்தாலுமே நின்று அதை பார்த்து ரசிச்சுட்டு அதே மாதிரி நம்மளும் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நான் வருவேங்க. உங்களுக்கும் இதை பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும்னு நினைக்கிறேங்க. நான் அப்பப்போ என்னால் முடிஞ்சப்போ என்னோடய சேனலில் கோலம் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த கோலங்கள் பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.